சாமியே எந்துணையே
சரி,
எந்தினக்கு இளையவரே எந்தினக்கு இளையவரே என்ன சொல்லி கூப்பிடுங்க. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை கோயில தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை கோயில தாண்டி.
ஆத்தோரம் கொடுக்கலாம்
சரி சரி
அரும்பரும்பா வெத்தலையா,
சரி.
ஆத்தோரம் கொடுக்கலாம் அரும்பரும்பா வெத்தலையா, போட்டாலும் ஜவக்கவில்லை பொங்குயில உன் மயக்கம். இளம்பு சம்பள சகப்பு இஞ்ச மரப்பா வரப்பு, இளம்பு சம்பள சகப்பு இஞ்ச மரப்பா வரப்பு. வந்தா வாராண்டி மதுரை சொன்னா போதாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை கோயில தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை கோயில தாண்டி.
வந்தா வாராண்டி மதுரை சொன்னா போதாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. ஆமோ
மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு
சரி.
பச்சை சட்டை போட்டுக்கிட்டு,
ஆ
மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு பச்சை சட்டை போட்டுக்கிட்டு
ஆ
பாட்டு பாட வந்தீங்களா, சேட்டை பண்ண வந்தீங்களா? வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை கோயில தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை கோயில தாண்டி.
மனமதுரையிலே
சரி,
மறிக்கொழுந்து நாத்து விட்ட
நீ ஏன்டா தொண்டி கொண்டு போய் அங்கே நாத்துக்கிட்ட?
இருக்க முடியாம மட மதுரையில மறிக்கொழுந்து நாத்து விட்டேன்.
இருக்கு.
அங்கிருந்து சாட்டில் அப்படியே
சரி சரி.
அறுக்க பருவ தப்பு இறப்பிறந்து வாடி ரெண்டு இளம்பு சம்பள சகப்பு இந்த மரப்பா உரப்பு, இளம்பு சம்பள சகப்பு இந்த மரப்பா உரப்பு. இந்த வாராண்டி மதுரை சொன்னா போதாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை கோயில தாண்டி,
அந்த வாராண்டி மதுரை சொன்னா போதாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
தாண்டி.
ஆமோ ஆமரசா.
கீரை அறுக்கையிலே கிழக்கு மடக்கருக்கையிலே, கீரை அறுக்கையிலே கிழக்கு மடக்கருக்கையிலே, பழச மறக்கையிலே,
என்னாச்சு என்னாச்சு?
பழச மறக்கையிலே பல்லருவா பட்டு வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை கோயில தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை கோயில தாண்டி.
வெள்ளி நிலாவிருக்க வெள்ளி நிலாவிருக்க வீதியில நீ இருக்க. என்ன அங்க என்ன அங்க என்ன தெரிகிறது?
இல்ல ஏதோ வெள்ளி நிலான்னு சொன்னீங்களே, அதான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
அது உன்னை பார்த்தோன்னா ஓடிருச்சு.
அப்படியா?
ஏன் தெரியுமா இங்க வரல?
எதுக்கு?
அதான் இங்கே வந்துருச்சுல்ல. என்ன செய்யற, சம்பளம் தர மாட்டேன், இல்லைன்னா சம்பளம் தர மாட்டேன், உன்னை சொல்லலாம் சம்பளம் தர மாட்டேன். வெள்ளி நிலாவிருக்க வீதியில நான் இருக்க தள்ளி கதை படைக்க சம்மதம் அடி உனக்கு எலும்பு சம்பள சகப்பு இது மரப்பா வரப்பு எலும்பு சம்பள சகப்பு இது மரப்பா வரப்பு.
சரி,
அந்த வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டிக்கு போன போராண்டி புது கடை போயிட தாண்டி. அந்த வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டிக்கு போன போராண்டி புது கடை போயிட தாண்டி.
தாண்டி வேப்புல புருவங்காரா வெட்டருவா.
இருக்குல்ல எல்லாத்தையும்
ஆனா எவ்வளவு எத்தனை மேடையில பாடியிருந்தாலும் இந்த மாதிரி மீசை யாருமே வைக்கலப்பா.
யாருமே வைக்க மாட்டாங்க.
ஆமா, இது வந்து ஒரிஜினலா?
இல்லை இழுத்து பார்த்தா ஒரிஜினல் ஒரிஜினல் இழுத்து அத்துக்குறாத வலிக்குது.
எங்க இழுத்து பார்ப்போம். ஆமா ஒரிஜினலு. வேப்புல புருவங்காரா வெட்டி விட்ட மீசகாரா
வெட்டவுல இல்லை ஏற்கனவே
காணாம போகையில யார விட்டு கூப்பிடுறது? வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா வராண்டி புதுக்கடை போயில தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா வராண்டி புதுக்கடை போயில தாண்டி. ஏ
பார்த்தேன் அடி முகத்தை
சரி
பார்த்தேன் அடி முகத்தை பகச்ச நடி ஏன் சனத்தை.
சரி, என்னால என்னால ஏன் மூஞ்சிய பார்த்துட்டு
ஆமா ஆமா ஆ உங்க வீட்டில் சொன்னாங்க அப்பவே, இந்த பொண்ணெலாம் வேணாம் உனக்கு நல்ல ஒன்றா பாடு கட்டி வைக்கிறோம்னு. நான் கேட்டேன்னா எனக்கு கொழுப்படுத்து நீ வந்தேன் இப்படி மாட்டிக்கிட்டேன்னு.
சரி
பார்த்தேன் நடி முகத்தை பகச்ச நடி என் கட்டிக்காத்த கோட்டையை ஒன்றத்தையும் காணாமடா.
சரி
பார்த்தேன் நடி முகத்தை பகச்ச நடி ஏசனத்தை இந்த இந்த கருத்த மச்சானையோ.
இந்த சரி
நீ என்னம்மா செஞ்ச? என்னைய காதல் செஞ்சுட்ட. இந்த கருத்த மச்சானையோ காதலிச்ச நீங்க உத்த எலும்பு சம்பள சகப்பு இந்த மரப்பா வரப்பு எலும்பு சம்பள சகப்பு இந்த மரப்பா வரப்பு. அந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டிக்கு போட போராண்டி புது கடை போயிட தாண்டி.
வந்தா வர தாண்டி, வந்தா
அந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டிக்கு போட போராண்டி புது கடை போயிட தாண்டி.
போயில தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
அந்த போராண்டி புது கடை போயிட தாண்டி. அந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனா போராண்டி புது கடை போயிட தாண்டி.